தமிழும் நாமும். யாமறிந்த மொழிகளிலே tamil மொழி போல் மிக இனிதான மொழியை எங்கும் காணோம். பாமரராய் விலங்குகளாய் உலகனைத்தும் இகழ்ச்சி சொல்பான்மை கேட்ட நாமமது. தமிழரெனக் கொண்டிங்கு வாழ்த்திடுதல் நன்றோ சொல்லீர். தேமதுரத் தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டுமென்று மகாகவி சுப்பிரமணி பாரதியார் பாடியிருக்கின்றார். செம்மொழியாம் tamil மொழியின் பெருமையையும் அவசியத்தையும் கூற வந்துள்ளோம். உலகின் மிகச் சிறந்த இனிமையான மொழி நம் tamil மொழி. புராதன காலம் முதலின்று வரை பல புலவர்கள், பண்டைய அரசர்கள், கவிஞர்கள் tamil மொழி 6000 ஆண்டுகள் இலக்கிய பழமை வாய்ந்தது என்று கூறியிருக்கின்றார்கள். அதனுடைய இலக்கிய இலக்கண வளங்கள் என்று வேற எந்த மொழியிலேயும் கிடையாது என்று துணிந்து சொல்லலாம். தமிழின் மிக பழமையான இலக்கணம் தொல்காப்பியம். அதற்கு இணையான இலக்கணம் வேறு எந்த மொழியிலேயும் கிடையாது. அது மட்டுமல்ல, தெய்வத்துடன் தொடர்புட்ட மொழி tamil மொழி என்று திண்ணமாக சொல்லலாம். அதற்கு பல கதைகள் உண்டு. மேலும் தமிழில் உள்ள சங்க tamil நூலினுடைய சிறப்பை வேறு வார்த்தைகளால் கொடுத்து காட்ட முடியாது. அதனை அனுபவித்து உணர வேண்டும். ஒரு மொழியை செம்மொழியாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமெனில் அதற்கு 11 தகுதிப்பாடுகள் இருக்க வேண்டும். இதில் என்ன வியப்பு என்றால் நம் அன்னை tamil மொழிக்கு மட்டுமே 11 தகுதிப்பாடுகளும் முழுமையாக அமைய பெற்றதில் தமிழர்களாகிய நாங்கள் பெருமை அடைகின்றோம். தமிழின் செம்மொழி தகுதிக்கு திருக்குறள் மற்றும் சங்க இலக்கிய நூல்களான தொல்காப்பியம், சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்றவை உள்ளன. தமிழ் மொழி புரட்டாதி 2004இல் இருந்து செம்மொழியாக அங்கீகரிக்கப்பட்டது. இவ்வளவு சிறப்புகளையும் உடைய தமிழ் மொழியை சிறப்பு செய்தித்துதல் போன்ற தகுந்த வாழ்த்தக்கூடிய செயலாகும். புலம்பெயர்ந்து france நாட்டில் வாழும் சிறுவர்களாகிய நாங்கள் tamil பேசுவதாலும் tamil மொழியை கற்பதாலும் இச்செம்மொழியாம் tamil மொழியை வளர்ப்பதில் பங்கு பெறுகின்றோம் என்பதில் பெருமை அடைகின்றோம். நன்றி.